ஹாய், நான் Dr. Aditi Govitrikar, ஒரு மருத்துவர், ஒரு நடிகர், ஒரு மாடல், ஒரு இன்ஃப்ளூயன்சர் மற்றும் ஒரு குவாலிஃபைட் சைக்காலஜிஸ்ட். இந்த தலைப்புகளோட சேர்த்து நான் ஒரு ப்ரௌட் அம்மாவும். உங்களுக்கே நல்லா தெரியும், எக்ஸ்பெக்டிங் மதர்ஸ்க்கு பிரெக்னன்சிங்கிறது ஒரு அழகான மற்றும் மகிழ்ச்சியான ஜேர்னி. ஆனா அதுல அந்த அளவுக்கு சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. அதுல ஒண்ணுதான் ஹெல்தி ஸ்லீப் ருட்டீனை மெயின்டைன் பண்றது. உடல்ல ஹார்மோன்களின் ஏற்றம் இறக்கம்னால physical discomfort and emotional stress எல்லா கர்ப்பிணி பெண்ணோட நல்ல தூக்கத்துல இடைஞ்சலா இருக்கலாம். Morisons Baby Dreams இணைஞ்சு நாங்க பிரெக்னன்ட் உமனை இந்த காலகட்டத்துல தேவையான ஓய்வை பெற உதவக்கூடும் மற்றும் சில அத்தியாவசிய குறிப்புகளை பத்தி பேசலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க ஆங்ஷியஸா இல்ல ஸ்ட்ரெஸ்டா ஃபீல் பண்றீங்கன்னா அப்ப உங்களை நீங்களே கேளுங்க, ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறது அவசியமா என்ன? இது எனக்கும் என் குழந்தைக்கும் உதவுமா? ஒரு சைக்காலஜிஸ்டா இருந்தும் நானும் என்னோட பிரெக்னன்சில இத அனுபவிச்சிருக்கேன். ஆனா காம் மைண்டோட என்னோட ஸ்லீப் ரூட்டீனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்னால அத கடக்க முடிஞ்சது. மனச உறுதிப்படுத்துங்க. ஆழ்ந்த அமைதியான மூச்ச விடுங்க. தூக்கம் ரொம்ப முக்கியம். இந்த ஜேர்னிய என்ஜாய் பண்ணுங்க. எல்லா கர்ப்பிணி பெண்களுக்கும் ஏதாவது ஒரு கட்டத்துல அவங்களுக்கு தூங்குறதுல சிக்கல் வரும். ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்ல ப்ரொஜெஸ்டரான் ஹார்மோன் காரணமா உங்களுக்கு பகல்ல தூக்க தூக்கமா வரலாம். உங்களுக்கு நாப்ஸ் எடுக்க ஆசையா இருக்கும். இந்த ப்ரொஜெஸ்டரான் ஹார்மோன் பெண்ணோட ரீப்ரொடக்டிவ் சைக்கிளை சீரா வைக்க உதவி செய்யுது. சில பெண்களுக்கு குமட்டல், நெஞ்செரிச்சல், மார்பகங்கள்ல வலி இல்ல தொடர்ந்து சிறுநீர் கழிக்கணுமா இருக்கும். செகண்ட் ட்ரைமஸ்டரை ஹனிமூன் ஃபேஸ்ன்னு சொல்லலாம். ஆனா நல்ல தூக்கம் வர்றது சவாலா இருக்கலாம். ஏன்னா குரட்டை, நெஞ்செரிச்சல், ஸ்லீப் ஆப்னியா, கால்ல பிடிப்பு, ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் இல்ல தெளிவான கனவுகள் காரணமா கூட உங்களோட நல்ல தூக்கம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரெக்னன்சியோட தேர்ட் ட்ரைமஸ்டர்ல தூக்கம் தொடர்பான பல்வேறு மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். வளரும் கருவோட அதிகரிக்கும் உருவத்தால எடை அதிகரிக்கும். அப்புறம் இதோட அழுத்தம் மசில்ஸ், ஜாயின்ட்ஸ் மற்றும் பிளட் ஃப்ளோ, முதுகுவலி மற்றும் மற்ற சங்கடமான அறிகுறிகள் பகல் நேர சோர்வுக்கு வழிவகுக்கும். இன்சாம்னியா, இத நாம தூக்க இன்மை அப்படின்னு சொல்லுவோம். இது தோராயமா 2/3 ஆஃப் பெண்கள்ல நம்மளால பார்க்க முடியும். இது கவலை, மனச்சோர்வு, குழப்பமான கனவுகள், நைட்ல முழிச்சிட்டு இருக்கிறது, ஃபீட்டல் கிக்கிங் அண்ட் மூவ்மெண்ட் மற்றும் உடல் அசௌகரியத்தாலையும் இது ஏற்படலாம். அடிக்கடி பாத்ரூம் போறது, கிட்னி அதிகம் வேலை செய்யறதாலையும் கருப்பையின் அதிக எடையினாலையும் தூக்க கலக்கம் ஏற்படுது. சிலருக்கு குரட்டை இல்ல ஸ்லீப் ஆப்னியா ஏற்படும். இது ஹை பிபி இல்ல கர்ப்பகால டயபிட்டிஸ் மாதிரி ரொம்பவே தீவிரமான நிலையோட அறிகுறியாகவும் இருக்கலாம். சில கர்ப்பிணி பெண்களுக்கு ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் இருக்கும் தேர்ட் ட்ரைமஸ்டர்ல. இதுல கால்களை அடிக்கடி அசைக்க ஆசையா இருக்கும். ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் உடல் ஓய்வெடுக்கும் போதுதான் அதிகமா இது தோன்றும். அது மட்டும் இல்லாம இதனால நல்ல தூக்கம் வர கஷ்டமா இருக்கும்.
கர்ப்ப காலத்துல தூக்கம் ஏன் ரொம்பவே முக்கியமானது? குறைஞ்ச தூக்கத்தால ஹை பிபி மற்றும் குறை பிரசவம் ஏற்படலாம். மற்றும் கர்ப்பகால வயச பொறுத்து ரொம்ப பெருசா இல்ல சின்னதா குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. ரீசர்ச் கூட காட்டுது, அதாவது கர்ப்பகால பிற்பகுதியில தூக்க பிரச்சனைகளை அனுபவிக்கிற பெண்களுக்கு குழந்தை பிறக்க ரொம்ப நேரம் ஆகும். இல்ல அவங்களுக்கு சிசேரியன் செக்ஷனுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கும். குறைஞ்ச தூக்கம் கர்ப்பகால டயபெட்டிஸ் ஏற்பட அதிக ஆபத்தோட தொடர்புடையதா இருக்கு. இது எந்த மாதிரி நிலைனா, கருவுக்கும் கர்ப்பிணி பெண்ணுக்கும் அதிகப்படியான உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கு. ஆனா நல்ல தூக்கம் நல்ல தாய்ப்பால் சுரக்க உதவியா இருக்கும் மற்றும் பிரெக்னன்சிலையும் போஸ்ட்பார்ட்டம்லயும் டிப்ரெஷனை குறைக்கும்னு கருதப்படுது. மனநல குறிப்புகள். தூக்கத்தோட உண்மையான தரத்தை பொருட்படுத்தாம தேர்ட் ட்ரைமஸ்டர்ஸ்ல தூக்கத்தை பத்தி அதிகமா கவலைப்பட்டா மக்கள் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் அனுபவிக்கும் வாய்ப்பு அதிகம்னு ஒரு வாய்ப்பு கண்டுபிடிச்சிருக்கு. தூக்கத்தோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கங்க. ஆனா இத முயற்சி செய்யுங்க. இது ஸ்ட்ரெஸ்ஸுக்கு முக்கிய காரணமா மாறாம இருக்கணும். இதே மாதிரி ஒருவேளை உங்களோட தேர்ட் ட்ரைமஸ்டர்ல நீங்க அளவுக்கு அதிகமா தூங்குறீங்கன்னு நினைச்சா அத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். இது கருவுக்கு தேவைப்படும் கூடுதல் எனர்ஜினால தான் ஏற்படுது. உங்க படுக்கை நீங்க தூங்குறதுக்கும் ஓய்வெடுக்கிறதுக்கும் ஒதுக்கப்பட்ட அமைதியான இடமா இருக்கணும். பெட்ல நீங்க படுத்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமும் உங்களால தூங்க முடியலன்னா கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. அதுக்கு பதிலா உங்களை அமைதியாக்க ஏதாவது காமிங் ஆக்டிவிட்டிஸ் செய்யுங்க. அதாவது புக் படிங்க, வெந்நீர் குளியல் எடுங்க, இல்லைன்னா ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் செய்யுங்க. அதாவது டீப் பிரீதிங் இல்ல ப்ரீநேட்டல் யோகா. தூக்கத்துக்கு முக்கியத்துவம். உங்களோட ஓவரால் ஹெல்த் மற்றும் உங்க பேபியோட ஹெல்த்துக்கு தேவையான தூக்கத்தோட அவசியத்தை தெரிஞ்சுக்கங்க. இத புரிஞ்சுக்கங்க. அதாவது தூக்கம் பிசிக்கல் மற்றும் இமோஷனல் ரிகவரி, அதோட எனர்ஜி லெவலை தக்க வைக்க ரொம்பவே அவசியமானது. உங்களுக்கு கொஞ்சம் சோர்வா இருந்தா நீங்க பகல்ல ஒரு சின்ன தூக்கம் 20-30 நிமிஷம் உங்களை ரீசார்ஜ் பண்ணும். ஆனா நீங்க ரொம்ப நேரம் தூங்காதீங்க. ஏன்னா இது உங்களுக்கு நைட்ல தூக்கம் வர பிரச்சனையா இருக்கலாம். தூங்க போறதும் எழுந்திருக்கிறதும் ஒரே டைமா வச்சுக்கங்க. ஒரு ரூட்டீனை உருவாக்குங்க. ஏன்னா இது உங்களோட உடலோட இன்டர்னல் கிளாக்க சீரா வைக்க உதவி செய்யும். ஒரு வசதியான தூக்க சூழலையும் தூங்கும் பொசிஷனையும் உருவாக்குங்க. பிரசவமும் பேரண்ட்ஹுட்டும் மன அழுத்தம் மற்றும் கவலைய உண்டாக்கி உங்களோட தூக்கத்தோட தரத்தை பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்க குழந்தை வளர வளர ஒரு வசதியான தூங்குற பொசிஷன் அடையறது ரொம்பவே சவாலா இருக்கும். நீங்க உங்களோட நல்ல தூக்கத்துக்காக ஒரு பிரெக்னன்சி பில்லோவை சப்போர்ட்டாக பயன்படுத்தலாம். இது உங்க போஸ்சரை மேம்படுத்த உதவும்.
பிரெக்னன்சி பில்லோ உங்களோட பெருகிற வயிறு, இடுப்பு மற்றும் முதுகுக்கு ஆறுதலா இருக்கும். உகந்த தூக்கத்துக்கு குளிரான, இருண்ட மற்றும் அமைதியான படுக்கை அறைய பராமரிங்க. வெளிப்புற ஒளிய தடுக்கிறதுக்காக நீங்க பிளாக் அவுட் கர்டன்ஸையும் பயன்படுத்தலாம். உங்களோட கர்ப்பகால பிற்பகுதியில உங்க பக்கவாட்டுல இடது பக்கம் தூங்குறது பரிந்துரைக்கப்படுது. ஏன்னா இந்த பொசிஷன் கருப்பை மற்றும் குழந்தைக்கு போற ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. உங்க உடலுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா பில்லோஸ பயன்படுத்துங்க. பிரஷர் பாயிண்ட்ஸ்ல இருந்து நிவாரணம் கிடைக்க உங்க முதுகு, வயிறு மற்றும் முழங்காலுக்கு இடையில தலையணைகளை சரியா அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. இரவு நேர அசௌகரியத்தை கையாளுதல். நீங்க நாள் முழுக்க தண்ணி குடிங்க. ஆனா சாயந்தரத்துல இருந்து தண்ணி குடிக்கிறத குறைச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நைட்ல அடிக்கடி பாத்ரூம் போற அவசியம் இருக்காது. கால்களை உயர்த்தி வைங்க. கீழ்ப்பகுதியில வீக்கம் மற்றும் அசௌகரியத்தை போக்க நீங்க குஷனை பயன்படுத்துங்க. தளர்வான கம்ஃபர்டபுள் ஆடைகளை அணிங்க. டயட் மற்றும் ஹைட்ரேஷன். தூங்குறதுக்கு முன்ன அதிகமா சாப்பிடாதீங்க. ஏன்னா அஜீரணம் தூங்க பிரச்சனையா இருக்கும். காஃபிய குறைங்க, இல்லைன்னா எடுத்துக்காதீங்க. குறிப்பா மதியமும் மாலையும். ஏன்னா அது உங்க தூக்கத்தை தடுக்கலாம். உங்களுக்கு நெஞ்செரிச்சல் பிரச்சனையா இருந்தா அப்ப தூங்குறதுக்கு முதல்ல ஸ்பைசி ஃபுட் சாப்பிடாதீங்க. அதோட உங்க மேல் உடலை கொஞ்சம் உயர்த்தி வச்சு படுங்க. உடற்பயிற்சி. பிரெக்னன்சி சமயத்துல ரெகுலர் எக்ஸசைஸ் உங்களோட தூக்கத்தோட தரத்தை மேம்படுத்த உதவி செய்யும். தூங்குறதுக்கு முன்ன ஹெவி எக்ஸசைஸ் தவிருங்க. ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டி கையாளுதல். பொதுவா பிரெக்னன்சி மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தும். படுக்கிறதுக்கு முன்ன ஸ்ட்ரெஸ் ரிடக்ஷன் டெக்னிக் செய்யுங்க. அதாவது மெடிடேஷன், நினைவாற்றல் மற்றும் ப்ரீநேட்டல் யோகா. இது மனசு தூங்கும்போது அமைதிப்படுத்த உதவும். ஸ்கிரீன் டைம் குறைங்க. தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்ன ஸ்கிரீன், அதாவது போன், டிவி இத பாக்கறத தவிருங்க. ஏன்னா திரையிலிருந்து வெளிப்படுற ப்ளூ லைட் உங்களோட தூக்கத்தை கெடுக்கலாம். Listen to your body. உடல் காட்டுற அறிகுறிக்கு கவனம் செலுத்துங்க. ஒருவேளை நீங்க ரொம்பவே அதிகமா சோர்வா உணர்ந்தீங்கன்னா முடிஞ்ச அளவு உங்களை நீங்க பகல் நேரத்துல கொஞ்சமா ஓய்வெடுக்க விடுங்க. பொறுமையா இருங்க. புரிஞ்சுக்கோங்க, கர்ப்பம் தொடர்பான தூக்க தொந்தரவுகள் இயல்பானது. ஒருவேளை அப்பப்ப உங்களால நைட்ல தூங்க முடியலன்னா அத பத்தி நினைச்சு கவலைப்படாதீங்க. ஒவ்வொரு பிரெக்னன்சியும் ரொம்ப வித்தியாசமானது. ஒருத்தருக்கு வேலை செய்யறது இன்னொருத்தருக்கு வேலை செய்யாம இருக்கலாம். உங்களோட குறிப்பிட்ட தேவைக்கு ஏற்ப தூங்குற முறைய தெரிஞ்சுக்கிறது முக்கியம். இல்லைன்னா உங்க டாக்டர் கிட்ட அட்வைஸ் அண்ட் கைடன்ஸ் எடுத்துக்கங்க. நீங்க இத ஞாபகம் வைங்க, பிரெக்னன்சி ஒரு அழகான மற்றும் கொஞ்சம் சவாலான அனுபவம். அதோட தூக்க கலக்கங்கிறது இந்த நேரத்துல பொதுவா நடக்கிறது தான். தூக்கத்துக்கு முன்னுரிமை கொடுங்க. உங்க ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்ல, உங்க வளர்ற குழந்தையோட நல்வாழ்விற்கும் பங்களிப்பா இருக்கும். இந்த அழகான தருணத்தை நீங்க உங்க வாழ்க்கையில ஏத்துக்கங்க. இது கூடவே ஆரோக்கியமான ஸ்லீப் ரூட்டீனோட தாய்மையின் உற்சாகமான பயணத்துக்கு தயாராகலாம்.